Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரண்ட் பார்ட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பேக் பார்ட்டும் ஸ்லீவும் நான் கட் பண்ணிட்டேன். அதில் எப்படி ஆர்ம் ஹோல் செக் பண்ணுறது, எப்படி சுருக்கம் வராமல் இருக்கிறத உங்களுக்கு வந்து நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு வந்து இன்னும் வேறு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஸ்லீவ் கட் பண்ணிட்டேன், பேக் பார்ட்டும் கட் பண்ணிட்டேன். பேக் பார்ட்டை வச்சு ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து கிராஸ் கட்டிங் தான் போட போகிறேன். அதனால் கிராஸாக எல்லாமே மார்க் பண்ணியிருக்கிறேன். உள் வளைவுலாம் கொடுத்து எல்லாம் ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போது அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து பேக் பார்ட்டுக்கும் ஸ்லீவுக்கும் எப்படி ஆர்ம் ஹோல் கரெக்டாக செக் பண்ணுறதுன்னு பாருங்கள். இது வந்து back part arm hole draw பண்ணியிருக்கிறோமா, ஸ்லீவில் வந்து எனக்கு வந்து இன்னும் ஒட்டு கொடுக்க வேண்டியது இருக்குது, ஜாயின் கொடுக்க வேண்டியிருக்கு ஒரு 3 இன்ச்சுக்கு. அப்படிங்கிறப்ப நான் வந்து இதுக்கு வந்து உள்வளைவு வந்து கொடுக்கல, அந்த ஜாயின் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்வளைவு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அதனால் நான் இன்னும் உள்வளைவு வந்து கொடுக்கல. இப்போ ஆர்ம் ஹோல் வந்து செக் பண்ணுங்கள். இதுதான் பேக் பார்ட்டோட ஆர்ம் ஹோல். சென்டர் எடுத்துக்கோங்க. ஸ்லீவில் உள்ள சென்டர் எடுத்துக்கோங்க. இந்த இதில் நம்ம ஹாஃப் இன்ச்சுக்கு கோடு போட்டிருக்கிறோம்ல, இதில் ஹாஃப் இன்ச்சுக்கு கோடு போட்டிருக்கிறோம்ல, அதில் சென்டர் வந்து ஸ்லீவோட சென்டர் வர்ற மாதிரி வைங்க. வச்சுட்டு இதில் அப்படியே இந்த ஸ்லீவில் உள்ள ஆர்ம் ஹோலும் பேக் பார்ட்டில் உள்ள ஆர்ம் ஹோலும் கரெக்டாக வருதான்னு பாருங்கள். இழுத்து கொடுக்காதீங்க, அப்புறம் ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப இழுத்துட்டு ஆயிரும். இன்னும் இவ்வளோ எனக்கு தேவைப்படுது, நான் இவ்வளவும் இன்னும் ஜாயின் கொடுக்கணும். அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து ஆர்ம் ஹோல்லேருந்து ஒரு இன்ச்சுக்கு வந்து கம்மியாக இருக்குது. நான் அடுத்து இது வந்து ஜாயின் கொடுக்குறப்ப வந்து இந்த கரெக்ஷன் நான் வந்து பார்த்துருவேன். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கட் பண்ணுறதுக்கு முதையே இது ரெண்டையும் நீங்கள் வந்து செக் பண்ணிடணும். செக் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு இந்த பேக் பார்ட்டில் உள்ள இந்த சுருக்கம் இதெல்லாம் எதுவுமே வரவே வராது. அதனால நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து செக் பண்ணிடணும். இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டில் நம்ம வந்து இங்கே வந்து இது மார்க் பண்ணிட்டோம், ஷோல்டர் உள்வளைவு மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து இங்கிட்டு வந்து நெக் லைன் மார்க் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு நெக்கு ஷோல்டரை நேராக வச்சுக்கிறணும். எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக 6 வருது. இந்த 6 தான் உள் வளையுது ஃப்ரண்ட்டு நெக்கு. அப்போது இந்த ஹாஃப் இன்ச்சிலேருந்து 6 இன்ச்சுக்கு கோடு போட்டுட்டு இது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுருங்க. இங்கே போட்டிருக்கிறோம்ல, இங்கிட்ட ஒரு லைன், இந்த லைனை நல்லா பெருசாக மேலே வரைக்கும் ஏற்றி விட்டுருங்க. போட்டுட்டு இப்போ வந்து நெக் லைன் வரைஞ்சிடணும். வரைஞ்சிட்டோமா? இப்போ இங்கே உள் வளைவுலாம் வரைஞ்சாச்சு. இப்போ ஹூக் சைடு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 3.75 வருது. அந்த 3.75 அப்படியே எடுத்துக்கிறணும். அதிலிருந்து 1.25 இன்ச்சு. இது வந்து ரொம்ப ஈஸியாக பட்டிக்கெல்லாம் நம்ம தனியாக கட் பண்ணவே வேண்டாம். இதிலே நம்ம வந்து பட்டிக்கு வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக பேக்கோட லென்த்து ஃபுல்லுமே நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அதனால் பட்டியும் நம்மளுக்கு இதிலே கிடச்சிரும். அடுத்தது கப் ஷேப்பு. இதில் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த ரெண்டாவது கோடு இருக்குல்ல, கரெக்டான அளவு, அதிலிருந்து வைக்கணும். இந்த ரெண்டாவது லைன்லேருந்து இங்கே முடியுது. இதிலிருந்து ஒரு ஹாஃப் இன்ச் தையலுக்கு. அடுத்தது ஆம் ஹோல் சைடு. இதில் முடியுது. இதிலேருந்து ஹாஃப் இன்ச் தையலுக்கு.
இப்போ இதை ஒரு இதாக போட்டுருவோம். இதை இன்னும் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இங்கே வருது. இதிலிருந்து அரை இன்ச்சு. கட் பண்ணுறதுக்கு எப்போவுமே எல்லாத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். அப்போனா தான் உங்களுக்கு வந்து அந்த கப் ஷேப்பு எல்லாமே நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ எவ்வளோ வித்தியாசப்படுது பாருங்கள். ஒரு அரை இன்ச் கிட்டக்க நம்மளுக்கு வித்தியாசமாக வந்திருக்குது. இப்போது இதிலே நம்ம வந்து பட்டிக்கும் சேர்த்தே கட் பண்ணிடலாம். இதுலேருந்து ஒரு இன்ச்சு கீழே மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதையே நம்ம பட்டிக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இப்போ கப் ஷேப் மார்க் பண்ணிட்டோம். நெக்கோட அளவும் கரெக்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிடலாம். இப்போ இங்கிட்டு நெக்கு அடுத்தது இங்கிட்டு பட்டிக்கும் இதுக்கும் சேர்த்தே நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாகவே கட் பண்ணிடலாம். இப்போ கப் ஷேப். அப்படியே கீழே ஒரு இன்ச்சு போல் விட்டுட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட பட்டியை வந்து நம்ம வந்து சைடில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம்.
அடுத்தது வந்து ஆர்ம் ஹோல் சைடு. உள்வளைவு வச்சு நம்ம வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து இப்போ இப்படியே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிட்டோன்னா பட்டியும் நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இங்கிட்டு வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி விட்டு கட் பண்ணுங்கள். நான் மறந்தாப்பில் கட் பண்ணிட்டேன். அப்போனா நம்ம எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒரே இதில் நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டும் கட் பண்ணிட்டோம், பட்டியும் கட் பண்ணிட்டோம். இதில் நம்ம இன்னும் டாட் பிடிக்கிறப்போ நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். நீங்கள் கட் பண்ணுறப்போ இந்த பட்டிக்கு இந்த பக்கம் மட்டும் ஒரு இன்ச்சு போல் விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. சரியா? அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டு பார்ட்டும் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நம்ம அடுத்தது இதில் வந்து கைக்கு வந்து அந்த ஜாயின் கொடுக்கறதுக்கு மட்டும் கட் பண்ணணும். கட் பண்ணிட்டோம் அப்படின்னா மெயின் கிளாத்தில் வச்சு இது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். Thank you.